Praise Lord, ஹalleluya. இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் வசனம் ரெண்டிலே சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சொல்லி ஆபிரகாமை நோக்கி அவர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில சாராளும் அபிரகாமும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருந்து காத்திருந்து சோர்வடைந்து அவர்கள் இருதயங்களிலே வலி மிகுந்த வேதனை மிகுந்த ஒரு அனுபவத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாருங்க, சாராய்க்கு தெரியும் தேவன் கர்ப்பத்தின் மீது அதிகாரம் உள்ளவர், தேவன்தான் பிள்ளையை கொடுக்க முடியும் என்பதை அறிந்திருந்தும் கூட அவள் தேவனை நம்பாமல் தேவன் மீ தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மீது சந்தேகம் உள்ளவளாய் அவள் இந்த வசனத்திலே செயல்படுவதை நம்மால பார்க்க முடியும். தேவன் என் கர்ப்பத்தை அடைத்து போட்டார் என்று சொல்லி சாராளும் அபிரகாமும் ஒரு வலி நிறைந்த அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். பாருங்க, இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலும் அவங்களுக்கு ஒரு நல்லா தெரியும், கர்த்தர் தான் குழந்தையை கொடுக்க முடியும், நம்ம பலத்தினால எதையும் செய்ய முடியாது அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சிருந்தது. தேவனுடைய அந்த வாக்குத்தத்தங்கள், அதாவது பல வருடங்கள் காத்திருந்தும் இன்னும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கான ஒரு பெரிய சோர்வு, ஒரு இருதயத்தின் அளவுல அவங்க மிகுந்த வலியோடும் பதட்டத்தோடும் தவிப்போடும் காணப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஆபிரகாமை போல சாராயை போல வலி மிகுந்த வேதனை மிகுந்த அனுபவங்களை நாம் சந்திக்கலாம். அன்றைக்கு ஆபிரகாமுக்கும் சாராய்க்கும் நீண்ட நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று சொல்ல அந்த வசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் நெடுநாளாய் காத்திருந்து தங்கள் இருதயங்கள் இளைத்து களைத்து சோர்ந்து போனவர்களாய் காணப்பட்டார்கள். பாருங்க, ஆண்டவர் இன்னும் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு வலி அவர்களுக்குள் இருந்தது. இன்னும் என் சொந்த குழந்தையை என் கையால தாங்க முடியலே அப்படின்ற ஒரு வலி அவர்களுக்குள் காணப்பட்டது. பாருங்க, உற்றார் உறவினர்கள் மத்தியில ஒரு அவமானம் என்கிறதான வலி அவர்களுக்குள் காணப்பட்டது. ஒரு பிரச்சனைக்காக தேவனை குறை சொன்னதின் மூலம் அந்த வலி அவர்களுக்குள்ளே பெரிதாக காணப்பட்டது. இந்த கால வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆபிரகாம் சாராயை போல பலவிதமான வலிகளினால் நாம் சூழப்பட்டிருக்கலாம், பலவிதமான வலிகளின் மூலம் நாம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம், பலவிதமான வேதனையான அனுபவங்களின் மூலம் நாம் தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு அந்த வலி மிகுந்த அனுபவத்திலும் அவன் வலிமை கொண்டான், அவன் விசுவாசம் உள்ளவனாய் காணப்பட்டான். இந்த கால வேளையில எத்தனை வலி மிகுந்த அனுபவங்களை நாம் சந்தித்தாலும் வலிகளிலே வலிமை கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். பவுலினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது எனக்கு மிகுந்த துக்கம், இடைவிடாத மனவேதனை என்று சொல்லி பல இடங்களிலே அவர் வலிகளை சந்தித்தார். இயேசு கிறிஸ்துவும் கூட அந்த வலிகளின் அனுபவத்தில் தான் வலிமை கொண்டார். தாவீதும் கூட அந்த வலிகளின் அனுபவத்தில் தான் வலிமை கொண்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இது போன்ற பரிசுத்தவான்களும் கூட அந்த வலிகளில் தான் வலிமை கொண்டார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, வலி இல்லாத ஒரு வாழ்க்கையை தேவன் வாக்குத்தத்தம் செய்யவில்லை. வலி இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்காக காத்திருக்காதீர்கள். அது பெரிய ஏமாற்றம். இன்னும் வலியை உங்க வாழ்க்கையில அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பெயின் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லைங்க. வலி மிகுந்த அனுபவத்தோடு தான் கிறிஸ்தவன் பிறந்தான், கிறிஸ்தவன் இந்த பூமியிலே வாழ்ந்தான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நமக்கு வலி இல்லாத ஒரு இடம் எங்க தெரியுங்களா? பரலோகத்துல தான். வெளிப்படுத்தல சொல்லப்பட்டது போலவே ஆண்டவர் பரலோகத்தில் தான் நமக்கு அந்த வலி இல்லாத வாழ்க்கையை நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்களுடைய கண்ணீர்கள் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை, வருத்தம் இல்லை என்று சொல்லப்பட்ட அந்த வாழ்க்கை பரலோகத்துல தான் நமக்கு உண்டு. அந்த பரலோகத்துல தான் வலி இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இங்க வலிகளும் போராட்டங்களும் நமக்கு இருக்க தான் செய்யும். ஆகையால தான் ஆண்டவர் பல நேரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், திடன்கொள், பெலன்கொள், சோர்ந்திடாத, தொடர்ந்து ஓடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அநேக வசனங்கள் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களையும் அப்படி உற்சாகப்படுத்த விரும்புகிறார். வலிகள் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தருடைய பலத்தை கொண்டு வலிமை அடையுங்க, பலன் கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயம் நம்மை நடத்தி செல்லுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையில எத்தனை வலிகளை நாங்கள் சந்தித்தாலும் ஆண்டவரை, எத்தனை தவிப்புகளை சந்தித்தாலும், எத்தனை துன்பங்களை சந்தித்தாலும், சுமக்க முடியாத பாரங்கள் சந்தித்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே எங்க வாழ்க்கையில நாங்கள் வலிமை உள்ளவர்களாய் மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. வலி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாக்குத்தத்தம் பண்ணல. வலியுள்ள வாழ்க்கை தான், வேதனையுள்ள வாழ்க்கை தான். ஒவ்வொரு நாளும் மன வேதனைகளும் உபத்திரவங்களும் துன்பங்களும் நெருக்கங்களும் உள்ள வாழ்க்கை தான். ஆனாலும் அதிலே நாங்கள் பலன் கொள்ள, அதிலே நாங்கள் பலன் அடைய, பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாங்கள் பலத்தின் மேல் பலனடைய எங்களுக்கு உதவி செய்தலும்படியாய் ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற வலி நிறைந்த அனுபவங்களோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வலிமையை தருவீராக, பலனை தருவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.